Abu Dhabi சிட்டி பயங்கர நீட்டாக இருக்குது. இவ்வளோ அழகாக அவ்வளவு அருமையாக இருக்கும்னு எதிர்பார்க்கல. ஓகே, இதான் marina mall ஃபிஷ் சிம்பிள் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மெரினா மாலினுடைய மெயின் என்ட்ரன்ஸ். வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ marina mall வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். டிசைன்ஸ் பயங்கரமாக இருக்குது. சென்டர் பாயிண்ட் அப்படின்னு போட்டிருக்கான். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சென்டர் பாயிண்ட் லேடிஸ் ஸ்டோர்ஸ் தான் நிறையா இருக்குது. எல்லாம் இது லேடிஸ்லாம் மேக்கப் பண்ணுற கடையாக இருக்குது. அடுத்தது லேடிஸ் கடை தான். அடுத்தது லேடிஸ் கடை தான். நம்ம ஆட்கள் உள்ளே போகிறாங்க, என்ன பார்க்குறாங்கன்னு பார்ப்போம். பிரேமா, இந்த மாதிரி போட்டிருக்காங்க பாரு ட்ரெஸ்ஸு. இது வந்து ஒன்று 2300 ரூபா தான்.
ஆ,
ஆமாம், பாரு எப்படி இருக்குன்றேன்னா.
இதா இது செட்டு.
ஆமாம், செட். ஆமாம், ஏதோ ரெண்டு எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். 100 ரூபான்னா 2350 ரூபா.
ஒன்றாக்கா 2000.
ஆமாம், 350 ரூபா. ஓகே, கலர்லாம் நல்லா இருக்குது. அது எப்படி ஓப்பன் பண்ணி பார்க்க முடியுமா?
நம்ம அவங்ககிட்ட ஒன்று கேட்கணும் கேளுங்க.
Manju sister, can you ask her whether we can open and see this one?
See,
Ah, yeah.
இதெல்லாம் நல்லா இருக்கு இந்த கலர்லாம் இல்ல?
Can we open and see this? Here we have samples here.
Okay.
ஓ, அங்கே இருக்கா? ஓப்பன் பண்ண. பிரேமா போய் பாரு, அங்கே ஓப்பன் பண்ணது பாரு. அதை வாங்கி பாரு.
வீட்டுக்கு தான் போட முடியும்.
சும்மா நாள் கையில் வாங்கி வச்சுக்க.
ஆ
ஓ, அந்த மாதிரி ஐட்டமா?
ஆ, தூக்க முடியல வெயிட்னால.
காமிங்க காமி. அப்படியா?
இந்த இது உள்ள இந்த இதுதான் பேண்ட்லாம் பெரிய பேண்ட் அந்த
பேண்ட்டு இது மாதிரியா? அப்படியா?
See the pantalon, ma'am?
இங்கே இல்லை.
Yeah.
What size you need?
M would be good for her.
Medium? This is medium.
Shop வந்து பல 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 பலன்னு இருக்கு.
Like that.
ரிச்னஸாக இருக்குது கடைகள் எல்லாமே.
This one high.
துணியெல்லாம் செம சாஃப்டாக இருக்குது. அப்போ அங்கே பாருங்க, தொட்டு பார்க்கும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. எப்பா,
See people they like fancy high. See some.
ஹா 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 ஹா.
Yes. This is bikini. This is different design.
So shoe இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சாக்ஸு அது இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜென்டிலாக சாஃப்டாக இருக்குது. ரெண்டு சாக்ஸ் வந்து $60. ஸோ 30ன்னா ஒரு சாக்ஸ் வந்து 650 ரூபா அந்த மாதிரிகிட்ட வருது. செருப்பு வந்து ரெண்டு ஸ்லீப்பர் 100னா 2300 ரூபா. ஸோ ஒரு செருப்பு வந்து 1200 ரூபாட்ட வருது. சாஃப்டாக வீட்டுக்குள்ளே போட்டு சுற்றுற மாதிரி உள்ள செருப்பு எல்லாமே அவ்வளோ சாஃப்டாக நைஸாக வச்சுருக்காங்க. துணி எல்லாமே பயங்கரமாக இருக்கும். ஒன்று போட்டு பார்த்தாப்புல
நல்லா சாஃப்டாக இருக்குது. ஆமாம், சாஃப்டாக இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா உடம்போட ஒட்டிக்கிடுது. அது உள்ளுக்க போட்டிருக்கிறதெல்லாம் பெரிய ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது. அதனால் அது காஸ்ட்லி. பட்டு பார்க்க நல்லா இருக்குது, போடுறதுக்கு
ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருக்குல்ல, ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது.
ஆமாம் சாஃப்டாக இருக்குது. இது ஒன்று வந்து ரெண்டு எடுத்தால் நம்ம நாட்டுக்கு
ஒன்று வந்து 2350 ரூபா.
ஒன்று எடுத்தா. ஆனால் நம்ம ஊரில் இதை போட்டால் சும்மா இந்த வீட்டுக்கு போடுவாங்களா அந்த ட்ரெஸ் மாதிரி இருக்குது.
2300 அப்படி தான் இருக்குது. ஆனால் ரேட் அதிகமாக இருக்குது. சரி வாங்க அடுத்த கடைக்கு போவோம்.
ஓகே.
அடுத்த கடையில் இதே மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கலாமான்னு உள்ளே போய் பார்த்தோம்.
இது துணியை வாங்கி தைக்கணும்னு வச்சுருக்கேன் தண்ணி.
23,000 ரூபா. என்ன பிள்ளை 23,000 ரூபாய்க்கு ஒருத்து தானே?
நம்ம ஊரில் ஒரு 100 ருபீஸ் 1000 ருபீஸ்க்குள்ளே எடுக்கலாம்.
ஒரு 2000 ரூபா இருந்தால் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்.
ஆமாம்.
ஆனால் வந்து கூட ஒரு சைவரை போட்டுருந்தாங்க, 20,000 ஆக்கிடுறாங்க. ஓகே, அடுத்த கடை என்னன்னு பார்க்கலாம்.
அடுத்தல பியூர் கோல்டு.
மசாஜர் வச்சுருக்காங்க. 2350 ரூபா. நெயில் பாலிஷ் வேண்டாமா? ஓ, டெட் போர்ட். ஸோ இது எப்படி விளையாடுறது? ஓ, இது தூக்கி போடணும். ஆ, ஸோ இது கார்சனுக்கு கொண்டு வாங்கலான்னு பார்க்குறேன். நம்ம பையனுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 7 திராம். இது இங்கே இருந்தில்ல
ஆமாம், இங்கே இருங்க.
7 திராம். ஆ ஆமாம்
இது கீழே இங்கே இருங்க. அழகா இருக்குல்ல?
ஆமாம். எல்லா ஸ்பூனுமே பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் பாருங்க, பிங்கு. அதுக்கப்புறம் இதில் வந்து கூட்டு பொரியல் வச்சுருக்காங்க.
ஏதோ இப்போ ரோஸ் கலரில் வச்சுருக்காங்க எல்லாமே. சரி, வாங்கியிருக்கோம்.
பிளாக் கலர்லேயே இருக்குது. இது பேக் பண்ணியாச்சு, அதனால ஓப்பன் முடியாது.
ஒவ்வொன்றும் வந்து ஆமாம் 7னா 7 2 12 150 ரூபா ஒன்று
ஓகே. ஆ
அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
ரெடி. இதில் பாருங்க, தான் பருத்தி எப்படி தூக்கி வச்சுருக்காங்க.
ஓகே, இந்த கடை முடிஞ்சது. அடுத்த கடை என்னன்னு பார்க்கலாம் வாங்க. மகேந்திரா வந்து சென்ட் வாங்கிட்டு இருக்காரு. சென்ட் டெஸ்டிங் நடந்துகிட்ருக்கு.
Maybe how much last 12 hours?
23,000 ரூபா அந்த cent.
This is body mist for the body, yeah, oil for
Body
இதெல்லாம் வந்து
the body.
that you have to apply bodies.
Yeah, oil for the body, yeah.
$500னா 23,000 ரூபா, 12,000 ரூபா, 12, 13,000 ரூபா.
Oh. हम्म।
ஸோ ஹோம் சென்டர்,
पैसा अच्छा नहीं रहेगा। कौन प्रॉब्लम नहीं।
இந்தியாவில் உள்ள ஹோம் சென்டர் மாதிரி இருக்கா இல்லை இங்கே வேறு மாதிரி இருக்கான்ட்டு பார்ப்போம்.
हम वो बड़ा बॉटल है, हम थोड़ा कम लेने का।
என்ன இவ்வளோ இந்தியாவில் உள்ள ஹோம் சென்டர் மாதிரி இருக்கா இங்கே எப்படி?
This for Turkey.
அப்பா எல்லாமே இந்த மாதிரி வந்து பிரேமா கீழே மேக்ஸ் இருக்குது, மேக்ஸ்க்கு வேணால் போகலாம்.
ओहो, इधर मत।
நம்ம உனக்கு ட்ரெஸ்ஸுக்கு வேணால் பார்க்கலாம்.
हाँ, इधर अच्छा है।
Sister will go to Max because Max we can see some dress.
Yeah, this one you can go. Yeah.
மேக்ஸில் டாப் மட்டும் இருக்கான்னு பாருங்கள் அப்படின்னு பார்த்துட்டு போய்கிட்டே இருப்போம். டாப் இருக்க ஏரியா போக முடியல நேராக. மேக்ஸ் ஸ்டோரில் ஷாப்பிங் போயிட்டுருக்கோம். இங்கே வந்து நம்ம ஊரில் மேக்ஸ்னால் அது வேறு மாதிரி பேட்டர்ன் இருக்குது. இங்கே உள்ள மேக்ஸ்னால் இங்கே உள்ள மேக்ஸில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பேட்டர்ன்ஸ் எல்லாமே. இங்கே உள்ள ஆட்களுக்கு தகுந்தாப்புல இங்கே வச்சுருக்காங்க. நம்ம ஊரில் நம்ம ஊருக்கு தகுந்தாப்புல வச்சுருக்காங்க. அதனால இங்கே உள்ள ட்ரெஸ் எல்லாமே வந்து அப்படி இருக்குது, வேறு வேறு டைப் பேட்டர்னில். நைஸ் விதமாக வச்சுருக்காங்க. நம்ம சிஸ்டர் போட்டிருக்காங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். டான் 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 டான். பயங்கரமாக இருக்குது. Two hearts, each side also two hearts.
Too hard. Maybe by seeing him, I will like, from eyes it is coming.
பூரா லவ் ஆ ஜாயங்க பையா.
Yeah, love आ जा रहा है.
மேக்ஸை முடிச்சுட்டு திருப்பி வெளியில் வர்றோம்.
What is told?
Yeah,
We'll see.
Carter and white எல்லாம் ட்ரெஸ் தான். கீகோ ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி.
इसमें
Something
it is old, huh?
may not be.
Old one.
அதுக்கப்புறம் வந்து எல்லாமே ஆஹா ஆர்டிஃபிஷியல் செண்டு கிண்டு வச்சுருக்காங்க.
கோல்டா சரி.
வாட்ச் எல்லாமே. You want to see the price? Rolex original
Rolex original price देखेंगे।
price नहीं डाला है. ஓகே, ப்ரைஸ் இல்லை. வாங்க மெஹரோ காரை பாருங்க. அப்பா भैया सीधा गाड़ी का गाड़ी देखो, बढ़िया है एकदम, பயங்கரமாக இருக்குது.
एक फोटो लेने एक फोटो लेफ्ट
பயங்கரமான car. Let us ask the price. Oh, it may be there, but he is doing business.
Yeah.
பயங்கரமாக இருக்குது.
You can get
Yeah, 440,000.
140,000.
Okay, 440,000.
Means I will see.
4,40,000 into 23.5. देखो कैसा आता है, कितना आता है?
440,000.
Euro.
110,000.
Euro. பயங்கரமாக இருக்குது.
In euro.
யா அப்பா, एकदम बढ़िया है भाई. हाँ?
1 crore.
அப்பா, ஆ?
1 crore 1 lakh.
ஓஹோ, 1 கோடி ரூபா. 1 கோடி 1 கோடி. But so nice, huh?
Color also nice, no?
Color also is nice. 1 கோடி ரூபா இந்த காரு. பயங்கரமாக இருக்கு. அல் மஜீத் ஹோம். ஓகே, ஸோ நம்ம வந்து sister, pharmacy is there. Will go to the pharmacy. ஒரு மெடிசன் வாங்கண்டே இருக்கு. அதனால் ஃபார்மசி போயிட்டு அப்படியே வெளியில் வந்துட்டோம் ஏரியாவுக்கு.
Multicolor glass.
அபுதாபியில் 5 ரூபா பஞ்சு மிட்டாய் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் கரும்புச்சாரம்மா. Yeah, sugar cane without ice.
எல்லாம் இங்கே எடுத்துட்டு போயிருக்காங்க. இன்னும் கொண்டு இருக்கு.
Sugar cane juice.
அந்த ஆள்கிட்ட கேட்கணும்.
Okay, sugar cane juice பண்ணுறாரு. எல்லாம் வந்து எல்லாமே சாயங்காலத்தில் பரபரப்பாக இருக்கும் போலுக்கு. லைட்டிங்ஸ்லாம் எப்படின்னா செட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஏரியாவில் தான் வந்து போட்டிங்ஸ்லாம் வந்து இருக்குது. எல்லா ஸ்பீட் போட்ஸ் அது இதெல்லாம் வச்சுருக்காங்க. அட்டகாசமாக இருக்குது.